உறக்கச்சொல் நேயர்களுக்கு வணக்கம். 5/12/2025 புரட்சித் தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களுடைய 9வது ஆண்டு நினைவு நாள், நினைவு வருடம். அவர் காலமாகி 9 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. ஜெயலலிதா அவருடைய வாழ்க்கை குறிப்பு: அவர் 24/2/1948 வருடம் கர்நாடக மாநிலத்தில் உள்ள மாண்டியா மாவட்டம் பாண்டவபுரத்தில் இருக்கக்கூடிய மேல்கோட்டையூர் சிறிய கிராமத்தில் தான் அவர் பிறந்தது. அவருடைய தந்தையார் பெயர் ஜெயராமன், அவருடைய தாயார் வேதவல்லி, பிற்காலத்தில் சந்தியா என்று அழைக்கப்பட்டார். தந்தையார் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களுக்கு 1.5 வருடம் இருக்கின்ற பொழுது அவர் காலமாயிட்டாங்க. தாயார் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய வருமான வரித்துறையில ஒரு அலுவலகத்தில் பணிபுரிகிறாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலை, அவர் தன்னுடைய குழந்தையை அழைத்து கொண்டு, அதாவது நம்ம புரட்சி தலைவி அழைத்துக்கிட்டு சென்னை வர்றாங்க. சென்னைக்கு வந்தோடனையும் அங்கே அவர் சினிமாவில் நடிக்கிறதுக்கு போகிறாங்க. தன்னுடைய வேதவல்லி என்ற பெயர் மாற்றப்பட்டு சந்தியா என்ற பெயரோடு அந்த காலத்து முன்னணி நடிகர்களோடு நடிச்சிருக்கிறார். அந்த காலத்து முன்னணி நடிகர்களோடு நடிச்சிருக்கிறாங்க. அப்போ MGR அவர்களோடு நடிக்கிறன்னா கதாநாயகியா இல்லை, அது ஒரு பாத்திரத்தில் நடிப்பாங்க. அதே மாதிரி சிவாஜி கணேசனோடு ஒரு பாத்திரத்தில் நடிக்கிறாங்க. அப்போ சந்தியான்னு சொல்லி சொன்னாக்கா ஒரு ஃபேமஸாக நடிக்கக்கூடிய ஒரு பேசப்பட்டவங்களை தான் அவங்க. அவர்களுடைய ஜெயலலிதா அவர்களுக்கு 6 வயது ஆனோன்னையும் இங்கே ஹோலி ஏஞ்சல் ஸ்கூல்ல இருந்து பெங்களூருக்கு, கர்நாடகாவுக்கு பிசட் காட்டன் ஸ்கூலுக்கு படிக்கிறதுக்கு அனுப்பிச்சுறாங்க. மீண்டும் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் 1956 இங்கே தமிழ்நாட்டுக்கு வரவழைக்கப்பட்டு இங்கே சர்ச் பார்க் கான்வென்ட்ல அவங்க சேர்த்துறாங்க. சர்ச் பார்க் கான்வென்ட்ல சேர்த்தி 1956 64 வரைக்கும் ஜெயலலிதா அங்கே படித்து அந்த பள்ளியினுடைய முதல்வியாக, மாநிலத்தில் முதல் மாணவியாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஜெயலலிதா அவர்கள் ஸ்ரீதர், பிரபல பட இயக்குனர் ஸ்ரீதர் அவர்களுடைய பார்வையிலே பட்டு, அவருடைய தன்னுடைய முதல் பட ஸ்ரீதருடைய பார்வையில பட்டு வெந்நீர் ஆடை என்ற படத்தில் ஜெயலலிதா அவர்களை கதாநாயகியாக நடிக்க தேர்ந்தெடுக்கப்பட்டு கதாநாயகி நடிக்கிறாங்க. அந்த படம் வெற்றி. அதற்கு பின்னால் புரட்சித் தலைவர் MGR அவர்களோடு இணைந்து முதல் முதலாக ஆயிரத்தில் ஒருவன் என்ற படம் புரட்சித் தலைவர் MGR ஓடு நடிக்கிறாங்க. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதற்கு பின்னால் MGR அவர்களோடு இணைந்து கிட்டத்தட்ட ஒரு 28 படம் நடித்தாங்க. MGR அவர்களோட 28 படம் நடித்தாங்க. MGR க்கு இணையான ஜோடினா ஜெயலலிதாங்கிற அளவுக்கு ஆயிப்போச்சு. இந்த சமயத்துல 1972 MGR திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்படுகிறார். நீக்கப்பட்டோன்னையும் ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். அதிமுகவில் ஜெயலலிதா தன்னை இணைத்துக் கொண்டார். இணைச்சுக்கிட்டு அதிமுகவினுடைய கொள்கை மறுப்பு செயலாளராக 1982வது வருடம் கடலூரில் நடக்கக்கூடிய மாநாட்டில் MGR அவர்கள் ஜெயலலிதா அவர்களை கொள்கை மறுப்பு செயலாளராக அறிமுகப்படுத்துகிறார். அதற்கு பின்னால் தான் ஜெயலலிதாவுடைய அரசியல் வாழ்வு சூறாவளி சுற்றுப்பயணமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. 1984 மேல் சபை உறுப்பினராக்கிறார் MGR. மேல் சபை உறுப்பினராக்கிறார். அங்க மேல் சபை உறுப்பினராக்கிறப்போ அன்றைய பாரத பிரதமர் யாருன்னு சொன்னா இந்திரா காந்தி அவர்கள். அவருடைய பேச்சை வியந்து, என்னடா ஒரு பொண்ணு இந்த மாதிரி வந்து சிறப்பாக பேசுன்னு பார்த்து இந்திரா காந்தி அவர்களால் நன்மதிப்பையும் பாராட்டை பெற்றவர் தான் நம்மளுடைய புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள். ஒரு பல்வேறு காலகட்டங்களுக்கு பின்னால் MGR உடைய மறைவு, MGR மறைஞ்சதுக்கு பின்னால் 87 MGR இறக்கிறார். அதுக்கு பின்னால கட்சி இரண்டாகப்படுகின்ற பொழுது இவர் அதிமுக ஒரு பிரிவுக்கு இவர் தலைமை தாங்குகிறார், ஒரு பிரிவுக்கு MGR உடைய மனைவி ஜானகி தலைமை தாங்குறாங்க. அப்போ அவங்க தரப்புல யார் எம்எல்ஏக்களை தேர்ந்தெடுக்கப்படல. ஜெயலலிதா தலைமையேற்று கிட்டத்தட்ட ஒரு 22 சட்டமன்ற உறுப்பினர் சேவல் சின்னத்தில் ஜெயிக்கிறாங்க. அப்போ அதிமுகவுக்கு இவர் தான் அப்படிங்கிறத பொதுமக்கள் அங்கீகாரம் கொடுக்குறாங்க. அங்கீகாரம் கொடுத்ததுனால இரண்டும் 1991 அண்ணா பிளவுபட்ட ரெண்டா அண்ணா திமுக இரண்டும் ஒன்றாக இணைகிறது. ஒன்றாக இருந்து 1997 முதல் தேர்தலை முதல்ல ரெண்டும் பிளவுபட்ட அண்ணா திமுக தேர்தல் சந்திக்கிறப்போ தமிழ்நாட்டில் மாபெரும் வெற்றி. அதற்கு பின்னால 2001 மீண்டும் முதல்வர், கிட்டத்தட்ட பார்த்தா தமிழ்நாட்டில் 5 முறை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2001 முதலமைச்சராகி ஓராண்டு காலம் அவர் இல்லை, மறுபடியும் வந்து அந்த முதலமைச்சர் பதவியில வந்துறாங்க. அவருடைய இறக்கின்ற தருவாயில் வரலையும் முதலமைச்சராகவே இருந்தார். இப்போ அவர் இருக்கிறப்போ தமிழ்நாட்டினுடைய அரசியல் கட்சிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கியவர் தான் ஜெயலலிதா அவர்கள். சாதாரணமாக இல்லை, மத்திய அரசாங்கமா இருந்தாலும் சரி, தவறுனா தவறு தான், எதுக்குன்னு சொன்னா எதிர்ப்பாங்க. உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்று சொல்லியாக வேண்டும். நாடாளுமன்ற உறுப்பினர், நாடாளுமன்றத்துல தேர்தல் நடக்குது. பிஜேபி எப்படியாவது அதிமுக கூட நாம சேர்ந்துக்கலாங்கிற முடிவுக்கு வர்றாங்க. அப்போ மோடி தான் பிரதம மந்திரி. மோடி வந்து சேர்றப்போ அவரோட கட்சிக்கு அவரோட இவர் போட்ட கண்டிஷனுக்கு அவருக்கு உடன்படலை. அதனால அவங்க ஜெயலலிதாவை பல்வேறு இடையூறுக்கு ஏற்படுத்துவார்கள் என்றாலும் அவர் என்ன சொன்னாங்க, நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அந்த மோடியா இந்த லேடியான்னு சவால் விட்டாங்க. சவால் விட்டு லேடி ஜெயிச்சாங்க. அப்பத்தான் உலகமே திரும்பி பார்த்தது ஜெயலலிதா அவர்களை. அப்பத்தான் உலகமே ஜெயலலிதா அவர்களை ஒரு பெண், சாதாரண ஒரு பெண் பாரத பிரதமரையை எதிர்த்து பேசி அவரை வென்று காட்டியிருக்கிறார் என்று எல்லோராலும் பேசப்படுகின்ற அளவிற்கு அந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. ஜெயலலிதாவினுடைய சிறப்பை சொல்லணும்னு சொல்லி சொன்னா, இந்த தொட்டில் குழந்தை திட்டம்னு ஒன்று வந்தது. அதை அமுல்படுத்தியவர் ஜெயலலிதா அவர்கள் தான். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வம்சாவளி, தமிழகத்தை வம்சாவளியை சேர்ந்தவங்கெல்லாம் அவங்களுக்கு சிறந்த பெண்மணின்னு சொல்லி ஒரு பட்டத்தை வழங்கினாங்க. வாழ்நாள் சாதனையாளர் விருதுன்னு சொல்லி பல்வேறு பட்டத்தை வாங்கியிருக்கிறாங்க. பல்வேறு புகழ் அடைஞ்சிருந்தாலும் ஜெயலலிதா அவர்கள் கிட்டத்தட்ட இறந்து 2016 அவர் இறந்துறாங்க. இன்று 9 ஆண்டு காலம் ஆகிறது. எப்படி புரட்சி தலைவர்களுடைய நினைவு நாள் அந்த ஆண்டை எப்படி சிறப்பாக கொண்டாடுவாங்களோ அதே மாதிரிதான் ஜெயலலிதா அவர்களுடைய நினைவு நாளான இந்த 5/12/2025 தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பொதுமக்களும் அதிமுக உடன்பிறப்புகளும் நினைவு நாளை கொண்டாடுவார்கள். நினைவு நாளே அஞ்சலி செலுத்துவாங்க. கொண்டாடுற நினைவு நாளுக்கு அஞ்சலி செலுத்துவாங்க. அதே மாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களும் அவர்களுக்கு அந்த நாளில் அஞ்சலி செலுத்துவார்கள். அப்படி புகழ்பெற்ற ஒரு தலைவியை தமிழ்நாடு இனிமேல் சந்திக்காது, இனிமேல் சந்திக்காது. இதுதான், இவர்தான் கடைசி பெண்மணியா இருக்கணும். வீரத்துக்கு பெயர் போன பெண்மணியாக இவர்தான் கடைசி பெண்மணியா இருக்கணும். நன்றி, வணக்கம்.